சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ குவான் you குறிப்பிட்டிருந்தது, ஊழல் மோசடியற்ற ஒரு நாட்டை, அதாவது தூய்மையான ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பது. ஆனால் அவர் கொண்டு வந்த அந்த திட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரப்பிரசாதங்கள் அதிகமாக இருந்தது. உங்களுக்கு வேண்டிய அளவு பணம் தருகிறோம், உங்களுக்கு வேண்டிய அளவு சம்பளம் தருகிறோம் என்றார். ஆனாலும் நீங்கள் திருட்டு சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது. மிக நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அவ்வாறான ஊழல் மோசடிகளோடு இருந்தவர்களை அவர் தண்டிக்கவும் செய்திருந்தார். ஆனால் இங்கே தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையாக இருந்தது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரப்பிரசாதங்களை குறைப்பது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை குறைப்பது என்பது. எனவே எவருடைய வருமானம் குறைவாக இருக்கிறதோ அங்கிருந்து தான் திருட்டு ஆரம்பமாகிறது. சாதாரண பொதுமக்கள் மத்தியிலிருந்து நாங்கள் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏதேனும் ஒரு வகையில் தாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக ஏதேனும் ஒரு முயற்சியை எடுக்கிறார்கள். இந்த இரண்டு கொள்கைகளுக்கும் இடையில் முரண்பாடு இருக்கிறது அல்லவா?
கண்டிப்பாக இர்ஃபான், அதில் இவர்கள் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாரிய ஒரு அரசியல் பிரசாரமாக அமைந்ததும் அந்த விடயம்தான். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இவருடைய வரப்பிரசாதங்கள், அதில் உண்மையிலே வந்து அவருடைய சம்பளங்கள் வந்து மிக குறைவான சம்பளங்கள் தான் இருக்கின்றது. அதனை தாண்டி அமைச்சரவைகளினூடாக அல்லது பல்வேறுபட்ட திட்டங்களினூடாக அவர்கள் தமக்கென ஒதுக்கி கொண்ட விடயங்கள் அதி அதிகமாக இருந்தது. அந்த விடயங்களை தவிர்த்து நீங்கள் குறிப்பிடுவது போல பாராளுமன்ற உறுப்பினர்களது கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட வேண்டும், அவர்களது தேவைகளை மையப்படுத்தி. ஏனென்று சொன்னால் தற்போது வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெருவாரியானவர்கள் புதுமுகங்கள், அதே நேரம் சாதாரண நிலைமைகளிலிருந்து வந்திருக்கின்றவர்கள். ஏற்கனவே காலம்
சாதாரண நிலைமையில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் சட்டத்தரணியவர்களே, அதனிடத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதாவது மாதத்துக்கு பத்து பதினைந்து லட்சம் உழைக்கிறவர்களும் இங்கே வந்து நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வந்து இப்பொழுது கையை பிசைந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள்.
சிலர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி நாட்டை முன்னேற்றணும் என்று சொல்லி சம்பளம் தேவையில்லை என்று வந்தவங்களும் இருக்கிறாங்க. பெரிய தொழிலதிபர்களில் இருந்து நாங்கள் சொல்லுவோமே துறைசார் வல்லுநர்கள் அப்படியானவர்களும் வந்திருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் அவர்களது கொடுப்பனவுகளிலோ சிறப்புரிமைகளிலோ எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை என்பதனை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குறிப்பிட்டிருந்தார். நான் நினைக்கிறேன் முன்னாள் ஜனாதிபதிகள் ஒரு ஒரு மூணு பேர் தான் இருக்கிறாங்க, அல்லது அவர்களுடைய துணைவியார்களாக இருக்கலாம். மிக குறைந்த அளவிலான அது பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தையோ ஒரு இதை கொண்டு வரப்போவதில்லை. இருந்தபோதும் அதீத செலவினங்களை குறைப்பது நல்லது. வெளிநாடுகளுடன் ஒப்பிடுகின்ற போது மேற்கத்திய நாடுகளுடன் அவர்களுக்கு வழமையாக அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. அது பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் சில ஜனாதி முன்னாள் ஜனாதிபதிகள் அந்தந்த நாடுகளில் தங்களுக்கு கிடைக்கின்ற அத்தகைய கொடுப்பனவுகளை பொது சேவைகளுக்காக பயன்படுத்துவது உண்டு. அவ்வாறான ஒரு நிலைமை இலங்கையில் காணப்படவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியான முன்மாதிரிகளை கொண்டு வருகின்ற போது அவை ஒரு பாரிய விமர்சனங்களாக எடுத்து செயல்படுத்த வேண்டிய விடயங்கள் அல்ல. அவ்வாறு செய்வதாக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை கொடுப்புகள் சம்பந்தமாக ஒரு சட்டம் இருக்கின்றது, அதுக்கு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஆனால் நாங்கள் அண்மையில் பார்த்திருந்தோம், ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மிகவும் வருமானம் உள்ளவர்கள் கூட அந்த நிதியத்திலிருந்து க காசுகளை பெற்றுக்கொண்டு தனிப்பட்ட விடயங்களுக்கு செலவழித்ததை பார்த்திருந்தோம். அவை பாரதூரமான விமர்சனத்துக்குள்ளாக இருந்தது. மற்ற விடயத்தில் நீங்கள் குறிப்பிடுவது போல வருமானம் குறைகின்ற போது அல்லது தேவையான ஒரு சமூகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஒரு வருமானம் வ வராதிருக்கின்ற போது தான் இந்த ஊழல்களும் பிரைப்ஸும் இதுகளும் எல்லாம் சமூகத்தில் இருக்கின்றது. ஸோ கிளீன் sri lanka ப்ரொஜெக்டின் ஊடாக உண்மையில் இப்போ ஐஎம்எஃபினால் விதித்த சில வரையறைகள் இருக்கிறது, சம்பளங்களை உயர்த்துவது சம்பந்தமாக, பொது செலவுகளை அதிகரிப்பது சம்பந்தமாக. இது பேலன்ஸுடன் பேலன்ஸ் பண்ணி முன்னுக்கு கொண்டு போகலாம். அதுக்கும் ஒரு கால அவகாசம் நாங்கள் வழங்கத்தான் வேண்டும் இந்த அரசாங்கத்துக்கு. ஆனால் இவர்கள் சொன்னதை போன்று எல்லாத்தையும் சாதிக்க முடியாது. அதே நேரம் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களிலும் குறைபாடுகள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் நீங்கள் குறிப்பிடுவது போல ஒரு நாங்கள் உதாரணத்துக்கு சொல்லுவோம், மொனராகலிலிருந்து ப கொழும்புக்கு பாராளுமன்றத்துக்கு வர வேண்டும். அவர்களுக்கு பேருந்துகளில் வர முடியாது. ஏன்னா கால நேரங்களை அவர்கள் பண்ண வேண்டி இருக்கும். கொழும்பில் அவர்கள் தங்கியிருக்க வேண்டி வரும். ஸோ வழமையாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற காகித வசதிகளாக இருக்கலாம், காரியதரிசிகளாக இருக்கட்டும், முத்திரைகளாக இருக்கட்டும், டெலிஃபோன் வசதிகளாக இருக்கட்டும், அடுத்தது பெட்ரோல் கொடுப்பு உணவுகளாக இருக்கட்டும், இதுகளில் எந்த ஒரு குறையும் செய்யப்படவில்லை. ஸோ அவர்களுக்கு உடனடியாக ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போவதில்லை. ஸோ சிங்கப்பூருடன் நாம் ஒப்பிடுகின்ற போது உண்மையில் அன்று அவருடைய கோட்பாடாக இருந்தது, நாங்கள் நீங்கள் ஊழல் பண்ண அவசியம் இல்லை, ரைட், வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவது. அது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமல்ல, சிங்கப்பூர் இன்றைக்கு தெரியும் உலகத்திலேயே கூடுதலாக தனிநபர் வருமானம் பெறுகின்ற நாடுகளில் முதன்மையான நாடாக சிங்கப்பூர் இருக்கின்றது. உலகளாவிய ரீதியில் மிகவும் பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட் இருக்கிறது சிங்கப்பூருக்கு. ஸோ அந்த வகையில் அப்படியான ஒரு கொள்கையை ஏற்படுத்துவது, ஒரு திறந்த தன்மையை ஏற்படுத்துவது ஒரு போட்டியான பொருளாதார முறைமைக்குள் சிறந்ததாக அமையும். ஸோ நாடு வளம் பெறுகின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர்களது சம்பளங்களும் அதிகரிக்கப்படும். அதே போன்று ஒரு வளர்ந்த நாட்டை நாங்கள் எடுத்தால், ஐரோப்பிய நாடுகளை எடுத்தால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஃபுட் சைக்கிளில் வருவார்கள், ட்ரெயினில் கம்யூட் பண்ணுவார்கள். பைடன் வந்து நாற்பது வருஷமாக பாராளுமன்ற காங்கிரஸுக்கு வந்து ட்ரெயினில் தான் வந்திருக்கிறார் டெலவேரில் இருந்து. ஸோ அப்படியான ஒரு நிலைமை இலங்கையில் தோன்றும். எப்படி என்றால் சாதாரண பொதுமக்களின் வாழ்க்கை தரமும் அந்த அளவுக்கு உயர்கின்ற போது அத்தகைய ஒரு மாற்றம் வராது. ஒரு பொருளாதார மீட்சியில் வந்து அவற்றை எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம்.